புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலே கொரிந்து நகர் மக்களுக்கு மனம் திறந்து எழுதிய அந்த மடலிலிருந்து வாசிக்க கேட்டோம். தங்களுடைய உழைப்பு, அவர்கள் அதை பெற்றுக்கொண்ட விதம், அவர்கள் அதற்கு தக்கவாறு ஏன் வாழவில்லை, காரணம் பிளவு மனப்பான்மை அல்லது கட்சி மனப்பான்மை, ஊன் இயல்புக்குரிய நாட்டம்தான் அதிகமாக இருக்கிறது, கடவுளுக்குரியதில்லை. இதில் ஒன்றை அவர் தெளிவாக்குகிறார். நாங்கள் பணியாளர்கள், இயேசுவின் பணியை செய்தோம். நீங்கள் கடவுளுடைய தோட்டம், பண்படுத்தப்படக்கூடிய தோட்டம், பலன் தருவது உங்கள் கையில் இருக்கிறது என்பதை தெளிவாக்குகிறார். தங்களுடைய நிலையை புரிந்து கடவுள் பணியை செய்து அதனுடைய பலனினால் பெருமையும் பாராட்டையும் எதிர்பார்க்காமல், அதே நேரத்தில் அந்த கடவுள் பணியினால் அவர்கள் பலன் பெற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு எழுதப்பட்ட மடல் அது. அதுவும் இன்றைக்கு வாசிக்கப்பட்ட பகுதி கடவுள் பணியை செய்கின்ற எல்லாருக்கும் பொருந்தும். குருக்கள், துறவிகள் மட்டுமல்ல, எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் பொருந்தும். இயேசுவின் பெயரால் நாம் எங்கேயெல்லாம் எதெல்லாம் வாழ்கிறோமோ அங்கேயெல்லாம் பெருமை பாராட்ட ஒன்றுமே இல்லை. பணி செய்ய தான் நிறைய இருக்கிறது. அந்த பணி செய்யும் விதத்தை இயேசு கற்றுக் கொடுத்திருக்கிறார். இப்போ கப்பர்நகூமுக்கு சென்றார். நேற்றைக்கு பார்த்தால் அவருடைய போதனை புதுமை கொண்டு மலைத்து போகிறார்கள். ஜெபிக்கிறார், குணப்படுத்துகிறார். எந்த மக்களுக்கு பணி செய்ய போகிறாரோ அந்த மக்களுடைய தேவையை புரிந்து கொண்டு கடவுள் அருளை பெற்றுத் தருகிறார். இதான் பணியாளருடைய பொறுப்பு. கிறிஸ்தவருடைய முன்னுதாரணமான வாழ்க்கையும் இதுதான். இயேசுவின் வழியிலே நடப்போம். புனித பவுலிடமிருந்து கற்றுக்கொள்வோம். நாம் எல்லோரும் கடவுள் பணியாளர்கள். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.